அவர்களை அழைக்கிறேன் அனைவருக்கும் வணக்கம் பிரசாத் லாப் சொந்த வீடு மாதிரி போச்சு காலையில் பசங்கிச்சு சாப்பிட்டு திருப்பி வந்துட்டேன் மேலே வரும்போது ஒரு பத்திரிகையாளர் ஒரு ஒரு கமெண்ட்ஸ் கேட்டுச்சு எனக்கு கேமரா திறந்தாலே பேர சார் தான் அப்படி நான் அந்தளவுக்கு பழசு ஆகி போயிட்டோம் ஆனால் உங்களுக்கும் பழசு இவங்களுக்கும் அப்பப்போ நாங்கள் புதுசு தான் இங்கே மேடைகள் புதுதாக வந்துருக்காங்கள இவங்களுக்கு நாங்கள் புதும்பு வந்தோம் அதனால் அங்கே பழசாக இருந்தாலும் இங்கே நாங்கள் புதுசாக ஜொலிப்போம் வழியில் நீங்கள் எங்களை எடுத்து ஆகணும் அப்புறம் ஒரு மேடையில் ஒரு ஐஸ்வர்யா இருந்தாலே ஐஸ்வர்யந்தான் இங்கே ரெண்டு ஐஸ்வர்யா கதாநாயகி ஐஸ்வர்யா நம்ம தொகுப்பாளி ஐஸ்வர்யா ரெண்டு ஐஸ்வர்யா ரொம்ப ஐஸ்வர்யம் வந்துடும் படத்துக்கு நம்ம தலைவரை காண சங்க தலைவரை இரவின் கண்கள் இது கொஞ்சம் வித்தியாசமான படம் நினைக்கிறேன் இது அறிவியல் த்ரில்லர் மூவி இதில் இயக்குனர் கதாநாயகன் பாப் ஸ்ரீஸ் இதில் சில க்ளோஸ் அப்லாம் பார்க்கும்போது தெலுங்கு நடிகர் கோவிச்சந்த மாதிரி இருக்கே இங்கையா டக் டக்குனு அவர் தான் ஞாபகம் வந்து போச்சு அவர் ஒரு வெற்றிகரமான ஹீரோ தான் அவர் மாரி நீங்களும் அவரோட பெருசாக இங்கே ஜெயிக்கணும் அப்புறம் கதை நல்லா சொல்லுவார் நான் ஹீரோ இப்போ நிறைய இந்த கதை சொல்கிறது தான் அதேமாதிரி இல்லை இல்லாமல் போச்சு அப்புறம் நான் சொன்னா இருக்கும்போது சொல்லுவாங்க இந்த கதை சொல்கிற இயக்குநரை பற்றி நீங்கள்லாம் பிவா சார் கதை சொல்லி கேட்கணும் விடுவாங்க பாக்கிர சார் கதை சொல்லி கேட்கணும் விடுவாங்க அவங்க அவங்க கதை சொல்லி கேட்டால் அப்படி அது விஷயம் ஓடிடுபாங்க கேட்கும்போது அந்த படம் எப்படி வரும் விஷுவல் ஓடிடும் படம் பார்க்கும்போது நமக்கு என்ன விசில் ஓடிச்சோ அது படத்தில் இருக்கும்பாங்க அது ஒரு டேலண்ட்டு கதையை சொல்றது சொல்லி ஆக வைக்கிறது எமோஷனாக பேசும்போது எமோஷனல் காமெடியா சீனுக்கு காமெடியா அது சில இயக்குநர்கள் அந்த கேரக்டரா ஊறி வாழ் கதை சொல்லுவாங்க அதே மாதிரி நேரத்தில் கதை நல்லா சொன்ன மாதிரி தான் கதை நல்லா சொல்லுவாங்க படம் பார்க்கும்போது சொன்ன மாதிரி இல்லையே அப்படிங்க அது பெரிய மிகப்பெரிய தோல்வி அது ஒரு புலிசர்கிட்ட கதை சொல்லிவிட்டு கதை நல்லா சொல்கிறானே அப்படின்னு நம்பி படத்துக்கு கொடுத்துருவாங்க படம் பார்க்கும்போது அப்செட் ஆகிடுவாங்க சமயத்தில் தம்பி சொன்ன மாதிரி இல்லையே அப்படின்ட்டு கதை சொன்ன மாதிரி எடுக்கிறது தான் மிகப்பெரிய வெற்றி ஒரு இயக்குநர் இருக்குது ஏன்னா நம்ம கதை சொல்லித்தான் ஒரு ஹீரோவை ஓகே பண்ணுறோம் கதை சொல்லித்தான் ஒரு புலிசரை ஓகே பண்ணுறோம் அப்போ சொன்ன மாதிரி கதை எடுக்கிறதான் முதல் வெற்றி நிறைய பேர் என்ன நம்ம கேட்பாங்க சில ஹீரோட்ட கேட்டுருக்காங்க இவர் கதை சொல்லி எப்படி உங்களுக்கு புரிஞ்சு கேட்பாங்க நம்ம கேசில் பேசுகிறது பயங்கர ஃபாஸ்ட்டாக பேசுவோம் அப்போ எப்படி கதை பேரை சொல்லி அப்படி உங்களுக்கு புரிஞ்சு அப்படின்பாங்க அவ்வளோ கதை எல்லாத்தையும் சொன்னார் எனக்கு திருப்பாச்சு சவுத் சேட்டக்கா சொல்லிட்டேன் அப்புறம் விஜய் சார் கதை சொல்லியாச்சு படம்லாம் முடிஞ்சது இந்த பிரசாத் ஏன் அடிக்கடி இங்கே வந்து இழுக்குதுன்னா இங்கே தான் நான் பஸ்டாக போய் பார்த்தேன் இந்த தேட்டர் தான் திருப்பாச்சி இந்த தேட்டரில் நானும் விஜய் சார் பார்க்குறோம் ராசியான தேட்ரு நம்ம அடிக்கடி வரமே சார் சும்மா வராது ஏதோ ஒரு ஈர்ப்பு இருக்கும் என்ன அதனால் முதல் படம் நான் ஃபஸ்ட் காஃபி பார்த்த தேட்ரு இந்த பிரசார் தேட்ரு விஜய் சார் நான் பார்த்தோம் படம் முடிஞ்சது வெளியே போனால் விஜய் சார் வந்து ஃபஸ்ட் சொன்ன வார்த்தை படம் நல்லா வந்துருக்கு எப்படி வந்து அதெல்லாம் இல்லை லேடிஸ் ஏன் கீழே உட்காருங்க இடம் இருக்கா இல்லையா சரி ஓகே ஃபிரீல வாங்கம்மா முன்னாடி வாங்க நீங்கள் தான் ரைஸ் கேட்குறியா கீழே உக்காந்து அப்புறம் அதுவும் கத ரெண்டு கீழே உட்கார வச்சுனாங்க உக்காருக்கேன் நான் நல்லா கை தட்டணும் ஒவ்வொரு நான் பேச ஒவ்வொன்றுக்கும் வெளியே போன பொண்ண நான் படத்தை பற்றி என்ன சொல்ல போகிறாரு அப்படி எனக்கு படம் வாய்ப்பு கிடச்சிருச்சு விஜய் சார் கொடுத்த வாய்ப்பு இந்த படம் அவருக்கு ஆடியன்ஸுக்கு அப்படியோ முதல்ல இவருக்கு நிறைவாக எனக்கு முதல் இந்த ஒரு துடிப்பாக இருந்துச்சு வெளியே குணம் இருந்தே வரண்டாத தான் வெளியே குணோன்னா சொன்ன ஒரு வார்த்தை அண்ணா நீங்கள் கதை சொன்னதை விட மூணு மடங்கு இருக்கினார் அதுதான் எனக்கு வெற்றி ஏன்னா கதை சொன்ன மாதிரி இல்லைன்னா என் கதை முடிஞ்சிருக்கும் நீங்கள் கதை சொன்னதை மூணு மடங்கு இருக்குனார்ல அப்போ கிட்டு முடிவேன்ட்டேன் அதுக்கூட அதுக்கப்புறம் வர சொன்னார் இந்த வருஷம் டாப் டாப்ல நீங்கள் ஒருத்த வந்துடும் அந்த வருஷம் டாப் டாப் ஃபைவ் வந்துச்சேன் அப்புறம் ஃபோட்டோ விட்டு வச்சிங்களே அது வேறு விஷயம் திருப்பி வந்துடும் அது அது வேறு விஷயம் பேசியிருக்குமா என்னம்மா நீங்கள் உட்கார வச்சுருக்கேன் திருப்பி பேரரசு வந்துடுவோம் அதெல்லாம் ஆனால் வரி இயக்குனர் வந்து கதை சொன்ன மாதிரி எடுத்துட்டாலே முதல் வெற்றி அப்போ இப்போ உள்ள படங்களுக்கெல்லாம் வெற்றி அப்படிங்கிறது படம் முடிகிறது அது ஓகே படம் ரிலீஸ் ஆகுறதே மிகப்பெரிய வெற்றி இப்போ அதுக்கப்புறம் எப்படி ஓடிச்சு எவ்வளோ லாபம் வந்துச்சு அதெலாம் அடுத்த விஷயம் இப்போ வர இந்த மாதிரி சின்ன படங்கள் வெற்றி எடுத்தது மிகப்பெரிய வெற்றி இது ரிலீஸ் ஆகுறதே அதனால் இரவின் கண்கள் ஏப்ரல் அஞ்சு ரிலீஸ் அதே வெற்றி அதுக்கப்புறம் வெற்றிக்கான அறிகுறிகள் நிறையா இந்த கண்ணில் தெரியுது இரவின் கண்ணில் தெரியுது நம்ம இரவின் கண்கிறதே அது இரவின் கண்கள் இரவனுக்கு தான் இரவின் கண்டு தெரியும் நீங்கள் எங்கே தான் உங்களை பார்ப்பான் நீங்கள் இருக்கிறதான் பார்ப்போம் பார்ப்பான் எங்கே ஒழிஞ்சு தான் பார்ப்பான் மனசுக்கு தான் வெளிச்சத்தில் கண்டு தெரியும் இறைவனுக்கு கண் தெரியும் இருக்கணும் கண் தெரியும் அதனால் இது வந்து இறைவன் கண்கள் இந்த கண்ணில் இருந்து யாரும் தப்ப முடியாது அப்புறம் அது என்ன இந்த கருவிக்கு என்ன பேர் ஆரிசா ஹாரிஸ் அதை மாற்றி வச்சுருக்காங்க அது டைரக்டர் அங்கே விவரமான அவர் அலெக்ஷன் சொல்லிட்டாங்க பிரச்சனை ஆயிடுமோன்ட்டு அவர் ஹாரிசான்ட்டார் ஓகே ஓகே ஹாரிஸ் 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 ஐரிஸ் எனக்கு திருப்பதியில் அளவுக்கு விவரம் இல்லை ஏன்னா அந்த ஒரு விண்ணின கொள்றதுக்கு பானும்பார் ரவியை கொள்றதுக்கு விஜய் சார் வந்து இந்த ஹிட்டு கரப்பாகிச்சு மருந்து அடிக்கிறது பேரை வச்சு விட்டேன் அது பிரச்சனையாக போக போகுது அதை அடித்தே கொள்வார் இதே வேறு அந்த ஹிட்டுங்கிற அந்த அப்படியே பேரை வச்சு விட்டேன் சென்சரு சார் சென்சர் பிரச்சனையும் இல்லை பட்டர் அப்புறம் அவன் ஹிட்டு படம் ஹிட்டு அவன் ஹிட்டு யேஸ்ட் போட்டான் ரெண்டும் ஹிட் ஆகி போச்சு என்னடா அப்படின்னா என்ன என்ன பண்ணுறது ரிலீஸ் ஆகி போச்சு அவர் வந்து பூச்சிக்கொண்டு பூச்சிக்கொல்லி அது நீங்கள் பூச்சிக்கொல்லி மருந்து மனுஷுக்குள் மருந்து ஆகிக்கிட்டியே அப்படின்ட்டு அவன் அவங்க பையன் டப்ல வேறு மாதிரி போச்சு என்ன பண்ணுறது அப்புடின்னா அதை நீங்கள் எங்கள் பேர் தெரியக்கூடாது என்ன கூட இது நடாண்டும் அப்போ இரவுடையரூவா அந்த பேர் அழிச்சான் அப்போ தான் நான் டெக்னிக்கலாகவே வேலை பார்த்தேன் இப்போ நிறைய இப்போ டிஏ வந்துருச்சு என்னென்னமோ வந்துச்சு கிராஃபிட்ஸ் வந்துருச்சு நம்ம ஃபில்ஸ் ஆனதுக்கப்புறம் ஒரு டெக்னிக்கல் பார்த்தது அந்த ஹிட் அழிச்சி தான் ஆனால் திருப்பாச்சி ஹிட்டு அழிக்க முடியாது அந்த ஹிட் தான் அழிக்க முடிச்சு அது மாதிரி இப்போ வர இயக்குனர்லாம் ரொம்ப வருமா இருக்காங்க அப்புறம் திருப்பாச்சி அப்போது நம்ம இந்த கிராமத்து படம் இல்லை சில சில வார்த்தைகள்லாம் அழிஞ்சு விட்டுட்டாங்க சிவகா ரிலீஸ் ஆகுது பார்த்துட்டா பார்த்துட்டு அந்த சென்சரை சென்சரை பார்க்குறாங்க நாலஞ்சு அஞ்சாறு கட்டு இது எதுனடா கட்டு இருக்குன்னு பார்த்தா ரெண்டு மூணு வார்த்தைகள் அப்போ நான் வந்து பெரிய பிரிலியன் நினச்சிட்டு நான் வாதாடுறேன் சென்சராக விஷயத்தை சார் என்ன சார் இந்த எந்த வார்த்தையில நீங்கள் சவுண்டு தூக்கி விடணும் சார் திருப்பாச்சியில் இருக்கேன் சார் இந்த வார்த்தை இருக்குது இந்த வார்த்தை இருக்குது ஓ உதாரணம் சொல்கிறேன் நாதாரின்னு இருக்குல்ல ஆமாம் நாதாரின்னு அதில் இருந்துச்சு அதில் விட்டீங்க என்ன சேர்ந்து தூக்குறீங்க நான் அப்போ அது தான் பிரச்சனை அதுக்கப்புறம் தான் இந்த இந்த வாரத்துக்குள்ளே இந்த அர்த்தம் எங்களுக்கு தெரிஞ்சுனாங்க அவங்க சார் ஏன்னா நிறைய லெட்ரு வந்துருக்கு என்ன சார் இந்த வார்த்தை விட்டீங்க இதுக்கு இந்த அர்த்தம் இந்த வாரத்துக்கு இந்த அர்த்தம் நம்ம கிராமத்தை வார்த்தை எவனோ ஒருத்தன் டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன் சென்சார் அப்போ அவங்க அந்த இந்த வார்த்தைக்கெல்லாம் இப்படி அர்த்தங்கிறது இப்போ தான் திருப்பாச்சி எங்களுக்கு தான் எங்களுக்கு தெரிஞ்சு தயசு தூக்கிருக்கேன்ட்டான் மண்ணு மண் போட்டாங்களே நாலஞ்சு வாரத்தை வச்சு ஓட்டி நான் பார்த்தேன் அப்புறம்லாம் அது தூக்கணும் அதனால சென்சருக்கே நான் சில வயசுக்கு கற்றுக் கொடுத்துருக்கேன் நிறையா ஒரு கற்றுக்கும் மாதிரி இதில் நம்ம பாப் சுரேஷ் என்னென்னா அது அலெக்ஸான்னு சொன்னால் பிரச்சனைக்கு வருவாங்களே சார் ஆமாம் இதே பிரச்சனையாக கூடாது அது அலெக்சா இருக்கு சம்மந்தம் இல்லை ப்ளீஸ் அது போக போடுங்க இவர் சொன்ன கருவிக்கும் அலெக்சா எந்த சம்மந்தமே இல்லை அவர் புதுசாக ஒரு கருவியை கண்டுபிடிச்சிருக்காரு ரஜினி சார் சொன்னார்ல சிஸ்டம் ரொம்ப கெட்டு கிடக்குனாருல தானே சிஸ்டம் போச்சு சிஸ்டம் கட்டு போச்சுனார் அவர் சொன்ன சிஸ்டம் வேற ஆனால் அந்த கண்டில் பார்த்தா நம்ம பாப் சுரேஷ் வச்சிருக்கிற ஒரு சிஸ்டம் அது கெட்ட சிஸ்டம் அது ஆமாம் அது வந்து இப்போ எல்லா சிஸ்டமும் என்ன ஒன்று கேட்டோம்னா அது தகவல் கரெக்டாக வச்சுக்கணும் கதை கதை சொல்லப்பா என்ன வேணாம் கதை சொல்ல வேணாம் அது கொஞ்சம் கொஞ்சம் இதாக இருக்கட்டும் தொப்பாக இருக்கட்டும் மற்ற இதெல்லாம் கேட்டால் கரெக்டாக இந்த படத்தில் இந்த பாட்டை சொல்லுனா பாடிடும் அப்புறம் ஒரு தகவல் கேட்டால் கரெக்டான தகவலை சொல்லிடும் இந்த படம் எப்படி சேர்ச்சுன்னா அது சொல்லிடுறோம் சொல்லிடுவோம் இது வந்து இந்த இது உள்ள சிஸ்டம் மனுஷன்கூட கேட்டு சிஸ்டம் இருக்கும்போது இருக்குது மனுஷனுக்கே அது தண்ணி காட்டுற சிஸ்டம் இருக்கும்போது இருக்குது ஏன்னா ஹீரோவுக்கு இதில் வில்லன் அதான் நினைக்கிறேன் ஓகேயா ஸ்டெயில் பார்த்து கொஞ்சம் கதை தெரியுது இதில் வில்லனு ஆமாம் ஆரியா ஆரிஸ் ஆரிஸ் ஏ ஏ ஓகே ஆரிஸ் ஆமாம் அதனால் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அவர் ஒன்றா கேட்கும்போது ஒன்றா சொல்லுது அப்புறம் இந்த வருஷத்தில் தனியாக தலை தனியாக போட்டதெல்லாம் நான் சொல்லுது எனக்கு இன்னும் சில விஷயம் தெரியும் அப்படிங்கும்போது யாராண்டு போது கிஷ் வச்சுக்கிறாங்க அதையும் பார்த்துருக்குது அதுதான் இரவின் கண்கள்ங்கிறது ஆனால் நல்ல இந்த படம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான த்ரில்லர் மூவி வேஷம் எல்லோருமே புதுமூல் தான் நினைக்கிறேன் டைரக்டர் புதுசு மற்ற எல்லோருமே சின்ன சின்னவங்க தான் இந்த படத்துக்கு அப்புறம் டாப் சீரியஸ் வந்து டாப் சீரியஸ் ஆகிடணும் தொடர்ந்து இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமான படத்தை கொடுங்க மீடியாக்கல்ல தொடர்ந்து சின்ன படத்துலாம் சப்போர்ட் பண்ணுறீங்க இந்த படத்துக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள் அந்த அனைவருக்கும் நன்றியும் வணக்கம் இங்கே வந்திருக்க ப்ரெஸ் மீடியா நண்பர்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி எங்களோட மூவியை சப்போர்ட் பண்ண இங்கே வந்ததுக்கு அண்ட் இது வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டின்னு தான் நான் சொல்லணும் எனக்கு கிடச்சிருக்கு எப்பவுமே அம்மா சொல்லிகிட்டே இருப்பாங்க உனக்கு எப்போ ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்தாலும் அதை கரெக்டாக பயன்படுத்திக்கணும் அப்படின்றது ஸோ அப்படி நான் பயன்படுத்திக்கிட்ட ஆப்பர்ச்சுனிட்டி ஸோ இதுக்கு ஃபர்ஸ்ட் நான் வந்து தேங்க் பண்ணுறது வந்து என்னோடய வெரி க்ளோஸ் ஃப்ரெண்டான ராஜு ஸோ அவரால் தான் இந்த ப்ராஜெக்ட்குள்ளேயே நான் வந்தேன் அண்ட் மெயின் ரீசன் ஸோ இந்த அளவுக்கு கொண்டு வந்த மை டீம் பாப்ஸ் பாப்ஸுக்கு ரொம்ப தேங்க் பண்ணிக்கிறேன் அண்ட் தென் ஐ மீன் லைக் ஜினித் ஜினித் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தார் இந்த ப்ராஜெக்ட் த்ரூ அவுட் முடிக்கிறதுக்கு அண்ட் தென் கிரி கேமராமேன் ரொம்ப சூப்பராக என்னை விஜுவலைஸ் பண்ணி அழகாக ஸ்க்ரீனில் காட்டியிருப்பார் டீம் ஃபுல்லாமே ரொம்ப என்ஜாய் பண்ணி இதை ஷூட் பண்ணியிருக்கோம் அண்டு ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு கான்செப்ட் தான் சொல்கிறேன் நான் பண்ண ப்ராஜெக்ட்லேயும் நிறையா படம் பண்ணியிருக்கேன் பட் இந்த படம் எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு மூவின்னு தான் நான் சொல்லணும் ஸோ அதுக்கு ஐ ஹாவ் டு தேங்க் திஸ் ஹோல் டீம் அண்ட் ஐ மீன் லைக் ப்ரொடியூசர் ஐ மீன் யா பிரதாப் என்டர்பிரைஸஸ் அவங்க வந்து இந்த படத்தை வாங்கி ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஆக்சுவலி இந்த படத்தை வந்து அவங்க ரிலீஸ் பண்ணுறது அண்ட் ஏப்ரல் ஃபிஃப்த்து கண்டிப்பாக தேட்டரில் போய் பாருங்கள் எங்கள் படத்தை சப்போர்ட் பண்ணுங்கள் இந்த மாதிரி வளர்ந்து வர ஆர்டிஸ்ட் அண்ட் தென் குட்டி குட்டி டீம்ஸை நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் தேங்க்யூ ஸோ மச் தேங்க்ஸ் வணக்கம் முதல்ல அவர்களுக்கு வணக்கம் அவர் தான் என்னை இந்த படத்தை அறிமுகப்படுத்தினார் பாப் சார் ரொம்ப நன்றி டைரக்டர் சார் ப்ரொடியூசர் சார் இந்த எல்லா தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் பாட்டு ரொம்ப நல்லா வந்திருக்கு எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள் படமும் பேர் கேட்கும்போதே இரவின் கண்கள் இரவுக்கு எப்படி கண்கள் நல்ல வித்தியாசமாக இருக்குது நல்லாயிருக்கும் படமும் மிரட்டலாம் சப்போர்ட் பண்ணுங்க நன்றி எக்ஸிகூட்டிவ் ப்ரொடியூசர் ஸ்ரீரத்னா அவர்களை பேச அழைக்கிறேன் இரவின் கண்கள் பாடல் வெளியீட்டு விழாவிற்கு வந்துள்ள அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இவ்விழாவிற்கு வந்துள்ள சிறப்பு விருந்தினர்கள் அனைவரையும் வருக வரவேற்று இந்த படம் வந்து தயாரிப்பாளர் பிரதாப் அவர்களையும் வரவேற்று மற்றும் இந்த படத்தை வெளியிட உள்ள ஹரி உத்ரா புரொடக்ஷன் ஹரி அவர்களையும் பிஆர்ஓ பூரன் அவர்களையும் ஊடகங்கள் ப்ரெஸ் மீடியா அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு இந்த ஒரு படத்தை மக்களாகி நீங்கள் எல்லோரும் திரையில் பார்க்க வேண்டும் என்று மிக மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் ஏனென்றால் புதிதாக வரக்கூடிய சின்ன சின்ன தயாரிப்பாளருக்கு உங்களுடைய ஆதரவு மிக மிக வேண்டுங்க பெரிய படத்தைவே போய் எல்லாரும் திரையில் பார்க்குறோம் எல்லா சின்ன படம் தான் ஓடிடியில் போய் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லி இருக்காதீங்க எல்லாரும் புதிய தயாரிப்பாளரே வரவேற்பு அப்போ தான் நாங்களும் பெரிய பெரிய படங்களை வந்து எடுக்க முடியும் ஸோ அதை வந்து ரொம்ப ரொம்ப தாழ்மையோட கேட்டுக்கொள்கிறேன் அனைவரும் இப்படத்தை திரையில் பார்த்து மகிழும்படி கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம் இரவன் கண்கள் படத்தில் இயக்குனரும் கதாநாயகனுமான பாப் சுரேஷ் அவர்களை பேச அழைக்கிறேன் ஆக்சுவலி இந்த ஒரு வித்தியாசமான மிக்ஸ்டு ஃபீலிங் நினைக்கிறேன் எல்லாருக்கும் மாலை வணக்கம் பத்திரிக்கை நண்பர்களுக்கு ஊடகங்களுக்கு ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் ஜாம்பவான் என்னென்ன உதயகுமார் சார் பேரெஸ் சார் பிரஜன் ப்ரூ ஏன்னா இவங்க மேடையில் நான் உட்காந்துருக்கேன் பார்த்து எனக்கு ஒரு ஃபீல் வந்துச்சு ஜெயிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஸோ பேரட் சாரும் உதயகுமார் சார் ஒன் ஆஃப் தி இன்ஸ்பிரேஷன் ஏன்னா சின்ன வயசில் ஸ்கூல் காலேஜ் படிக்கும்போது அவங்க படங்களை பார்த்தா வளர்ந்துருப்போம் பிரஜன் குரவாலாம் வந்து விஜய் டிவி மூலிமா சினிமாவுக்கு போகலாமா இப்படி ரூட் இருக்கா அப்படின்னு கற்றுக் கொடுத்தோம்னு நினைக்கிறேன் ஸோ பிரதாப் பிரதாப் சாருக்கு ரொம்ப தேங்க்யூ ஸோ மச் ஏன்னா நாங்கள் சார் சொன்ன மாதிரி நாங்கள் ஸ்டார்டிங்கில் சின்னதாக பண்ணோம் அப்புறம் நிறையா பேர் உள்ளே வந்தாங்க ஒரு ஸ்டேஜில் எங்கள் டீமுக்கே நம்பிக்கை இல்லை இது வந்து ரிலீஸ் ஆகுமா இல்லை நெக்ஸ்ட் லெவலுக்கு போகுமான்னு சொல்லிட்டு பிரதாப் சார் உள்ளே வந்ததுக்கு அப்புறமா அது கொஞ்சம் பெருசாகச்சு இவ்வளோ பிரமாண்டமாக ரிலீஸ் வாங்குன்னு எதிர்பார்க்கவே இல்லை அதுக்கு வந்து நான் அரியத்ரா சார்ட்டை தான் தேங்க்ஸ் சொல்லணும் நான் ரிலீஸுன்னு கேள்விப்பட்டேன் பட் வேறு லெவலில் இருக்குது அது பேசின எல்லாருக்கு எங்கள் டீமில் பேசினவங்க எல்லாருக்கும் மனசுலேயும் பார்த்திங்கன்னா ஒரு ஃபீல் வந்திருக்கும் அவங்க ஒரு பரபரப்பாக ஒரு பத பதக்கில் ஒரு டென்ஷன்லேயே எழுந்திருப்பாங்க அதுல உங்களுக்கு தெரிஞ்சுக்கோங்க சார் தேங்க்யூ ஸோ மச் சார் படத்தை பற்றி சொல்லதாக இருந்தால் சார் சயின்ஸ் ஃபிக்ஷன் தெரியல நடித்த எல்லாருமே ஐ மீன் டாலியாக இருக்கட்டும் கிரிசாராக இருக்கட்டும் டெக்னீஷியன்ஸ் பாலசுப்ரமணியன் ரைட்டராக இருக்கட்டும் அப்புறம் ஜெனித் ஈவன் செல்வா எல்லோரும் ரொம்ப மணி ஓரியன்டாக இல்லாமல் நல்ல படம் பண்ணணும் சினிமாவுக்குள்ளே வரணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் மட்டும்தான் உள்ளே வந்தாங்க அதுக்கான ரிசல்ட் எதுன்னு நினைக்கிறேன் சார் அவ்வளோதான் அதுக்கப்புறம் நல்ல ரிவ்யூஸ் வரணும் அப்புறம் மக்கள் நீங்கள்லாம் பார்த்து தான் சொல்லணும் மச் இரவன் கண்கள் படத்தில் தயாரிப்பாளர் பிரதாப் அவர்களை பேச அழைக்கிறேன் அனைவருக்கும் வணக்கம் வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் பத்திரிகையாளர் நண்பர்கள் ஹரி உத்ரா அவர் அனைவர்களுக்கும் நன்றி இந்த படம் சிறிய லெவலில் ஆரம்பித்து இப்போ இன்னைக்கு வந்து கொஞ்சம் பெருசாக ப்ரமோட் பண்ணி பண்ணிகிட்ருக்கோம் இருந்தாலும் தேட்டர் வந்து கம்மியாக தான் கிடைக்கும் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் ரிலீஸ் பண்ணும்போது பட் நீங்கள் அதை வந்து கண்டிப்பான முறையில் தேட்டரில் பார்த்து கொஞ்சம் ப்ரொமோட் பண்ணி இந்த பத்திரிக்கைக்காரங்க எதாவது ஹெல்ப் பண்ணி விட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த தேட்டரோட எண்ணிக்கை ஜாஸ்தியாகும் ஸோ அடுத்த படம் நாங்கள் பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் ஸோ அந்த ஹெல்ப்பை நீங்கள் எல்லோரும் பண்ணுங்கள் ப்ளீஸ் அப்புறம் உங்கள் ஆதரவு மிகப்பெரிய நன்றி வந்ததுக்கு எல்லாருக்கும் ரொம்ப தேங்க்ஸ் தேங்க் யூ